ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சரினுடைய சிவி லிஸ்ட்டு குறித்து வெளியான மிக மிக முக்கியமான சில அறிவிப்புகள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சர்னுடைய டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியான சூழ்நிலையில் நெக்ஸ்ட்டு வந்து ரிசல்ட் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் அந்த இரண்டாவது வாரத்திற்குள்ளாகவே வருவதற்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அப்படின்னும் போது நெக்ஸ்ட் ஆசிரியர்களுடைய அடுத்த எதிர்பார்ப்பு என்னென்னா சிவி லிஸ்ட். சிவி லிஸ்ட்டுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் வரைக்கும் இருந்தால் கூப்பிடுவாங்க, எங்களோட பேர் சிவி லிஸ்ட்டில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. சிவி லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ரேஷியோ அடிப்படையில் தான் எடுப்பாங்க. அதாவது 1:2, 1:3 அப்படிங்கிற மாதிரியான ரேஷியோஸ் இருக்குது. பட் மேக்ஸிமம் 1:2 அப்படிங்கிற ரேஷியோவின் அடிப்படையில் தான் எடுப்பாங்க. அதாவது ஒரு போஸ்டிங்க்கு இரண்டு நபர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து எடுப்பாங்க. இப்போ சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு போஸ்ட்டுக்கு வர அந்த ஒரு பர்சன் சரியான சர்டிஃபிகேட்ஸ் வச்சில்லை அப்படின்னாலோ, அல்ல அந்த கவுன்சிலிங்கை அட்டன் பண்ணல, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அட்டன் பண்ணல அப்படின்னாலோ அவங்களுக்கு வந்து கேன்சல் ஆகிடும். இன்னொரு நபர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த 1:2 அப்படிங்கிற ரேஷியோ கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு எந்த விதத்திலையும் காலவரையும் ஏற்படக்கூடாது என்பதற்காக தான் இந்த 1:2 அப்படிங்கிற ரேஷியோ முறையை ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நம்ம நிறைய போவோம். பட் அதில் செலக்ட் ஆகிற கேண்டிடேட் அப்படிங்கிறது அதில் பாதியாக குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ நீங்கள் ஒரு 85 மேலே வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அழைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். எதையும் உறுதியாக சொல்ல முடியாது. ரிசல்ட் வந்த பிறகு தான் நம்ம கன்ஃபார்மாக சொல்ல முடியும். பட் இப்போதைக்கு இதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை தொடர்பான உடனடி தகவல் மற்றும் அப்டேட் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.